பூமியில் உள்ள ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, கர்த்தரை துதியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சகரியா 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையாய் நியாயம் தீர்த்து அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்து. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நியாயம், இரக்கம் மற்றும் தயவு என்பதே. தேவனுடைய ஆலயத்தை ஜனங்கள் மறுபடியும் எடுப்பித்து கட்டுகிறதற்காக ஒன்று கூடினார்கள். அந்த சமயத்தில் சேனைகளின் கர்த்தர் ஜனங்களை நோக்கி உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையாய் நியாயம் தீர்த்து அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்யுங்கள் என்கிறார். அநேக சமயங்களில் நியாயம் தீர்ப்பது ஒருவரை மிகவும் கொடூரத்திற்கு உள்ளாக்கி கொடுமைப்படுத்துவதாக இருக்கும். சரியானபடி நியாயம் தீர்ப்பது மிக முக்கியமானதுதான். அதே சமயத்தில் அவனவன் தன் சகோதரனுக்கு தயவும் அன்பும் இரக்கமும் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது நீதியுடன் மற்றவரை அணுக வேண்டும். அதே போல தயவையும் இரக்கத்தையும் காட்ட வேண்டும் என்று நமக்கு போதித்திருக்கிறார். நாமும் அவருடைய வார்த்தைகளை பின்பற்றுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய வார்த்தைகளின்படியே உண்மையாய் நியாயமாய் நடந்து கொள்ளவும் அன்பையும் இரக்கத்தையும் தயவையும் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.